கண்ணனையும் விடலாமா?
இந்த வேலை வந்ததலே அர்ஜுனானே தம்பி, என்ன செய்ய போறோமடா அர்ஜுனானே.
ஐயோ இந்த வேலை வந்ததினால் பீமனாமல் ஏது செய்ய போறமல்னா பீமனாவே.
தம்பி அர்ஜுனா, நம்மளுடைய அண்ணன் சொல்லை மீறினால் தர்மத்திற்கு பங்கம் வந்துவிடும். கண்ணனை காப்பாற்றுவானால் அந்த பாரத போரிலே 18 நாள் சண்டையிலே நம்மளுடைய கண்ணர் நமக்காக எத்தனையோ தான தர்மங்கள் எல்லாம் செய்து 18 நாள் போரிலே வென்று இழந்த நாட்டை பெற்றுக் கொடுத்தாரே. இப்பொழுது அன்னவரை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டமே அர்ஜுனா, என்ன செய்வதென்று ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் கூட நம்மளுடைய அண்ணர் அருகில் சென்று பார்க்கும் பொழுது தூரம் நின்று பார்க்க வேண்டும், தொடாமல் பேசிவிட்டு வர வேண்டும் என்று தானே தெரிவித்தார்.
உண்மைதான்.
எப்படியாவது நமது மாமன் மாயக்கண்ணனை காப்பாற்ற வேண்டும். ஆகையினாலே நம்மளுடைய ஆயுதங்களை கொடுத்து அன்னவரை எழுந்து அமரச் செய்வோம். அதன் பிறகு அஸ்தினாபுரி நாட்டுக்கு அழைத்து செல்வோம்.
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும் கண்ணா, இப்பொழுது எங்களுடைய ஆயுதங்களை கொடுக்கின்றோம், அதை பிடித்து நீ எழுந்து அமர வேண்டும் கண்ணா, அமர வேண்டும்.
பீமசேனா, உங்களுடைய அண்ணனாகிய தருமன் சொன்னான் என்பதற்காக என்னை கரத்தால் தொட மறுத்து ஆயுதத்தை கொடுக்கின்றோம், அதை பற்றி எழுந்து வர வேண்டும் கண்ணா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே.
உண்மைதான்.
ஆனால் 18 நாள் பாரத போரிலே உங்களுக்கு நான் எத்தனை உதவிகள் செய்தேன்.
உண்மைதான்.
அதையெல்லாம் மறந்து விட்டாய் அர்ஜுனா. நானோ காக்கும் கடவுள் கண்ணனாக பிறந்த உனக்கு தேரோட்டியாக வந்தேன். அப்பொழுது உங்களுடைய எதிராளிகள் மீது நீ அன்பு எய்த பொழுது தன்னை மறந்து உன்னுடைய காலாகப்பட்டது என்னுடைய தோளிலே இருக்க திரும்பி பார்த்தேன். நம்முடைய மைத்துனன் கால் தானே நம் மீது இருக்கிறது என்று சொல்லி அன்று தேரோட்டியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னையும் நான் சுமந்து கொண்டு வந்தேன். ஆனால் அன்று நான் உன்னை சுமந்தேன். இன்று உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற என்னை சுமந்து அஸ்தினாபுரம் செல்ல மறுக்கின்றாய். இந்த நாடாகப்பட்டது அர்ஜுனன் நன்றி கெட்டவன் என்று சொல்லி உங்களை தவறுதலாக பேசுவார்கள். அந்த வார்த்தைக்கு நீங்கள் அடிய படிய வேண்டாம். ஆகையினால் உங்களுடைய அண்ணன் தருமன் சொன்னான் என்பதற்காக நீங்கள் கரம் கொடுத்து எழுப்ப மறுத்தால் இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் உங்களை கேவலமாக பேசுவார்கள். அப்பா வேண்டாம், இருவர் அருகிலே வந்து உங்களுடைய கரத்தை கொடுத்து என்னை எழுப்புங்கள். அஸ்தினாபுரம் நாட்டுக்கு அழைத்து செல்லுங்கள். என் தங்கையை பார்க்க வேண்டும், தருமனை பார்க்க வேண்டும். அருகிலே வர வேண்டும் தருமன் தான். அருகிலே வர வேண்டும் அர்ஜுனா, அருகிலே வர வேண்டும்.
கண்ணா, என்ன தெரிவிக்கின்றாய்? ஆபத்தான நிலையிலே உங்களை காப்பாற்றினேனே, நன்றி மறந்தீர்களே என்று தாங்கள் ஏசிக் கொண்டிருக்கின்றீர்களே கண்ணா. எங்களுடைய அண்ணர் சொல்லை மீறி தொட்டால் தர்மத்திற்கு பங்கம் வந்துடும். எங்களை மன்னிக்க வேண்டும் கண்ணா. ஆயுதங்களை பிடித்து நீ அமர வேண்டும் கண்ணா. அஸ்தினாபுரி நாடு அழைத்துச் செல்கிறோம் கண்ணா, அழைத்துச் செல்கின்றோம்.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. நான் எவ்வளவு கேட்டும் கரம் கொடுக்க மறுக்கிறார்களே. பரவாயில்லை, கரம் கொடுத்த மறுத்து நீங்கள் உங்களுடைய ஆயுதத்தையாவது கொடுக்கிறீர்களே, அந்த ஆயுதத்தை கொடுங்கள். அந்த ஆயுதத்தை பற்றி நான் எழுந்து வருகின்றேன் வீமா அர்ஜுனா. அப்படி நான் எழுந்து வந்து நீங்கள் அஸ்தினாபுர நாட்டுக்கு என்னை அழைத்து செல்லும் பொழுது நான் உயிரோடு இருந்தால் என்னை அஸ்தினாபுர நாட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும்.
சரி.
ஒருவேளை இந்த பாவி நான் அழைத்து செல்கின்ற வழியிலே இறந்து விட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கண்ணா,
பீமசேனா, உன்னுடைய 16,000 பலம் முழுவதையும் பயன்படுத்தி என்னை தூக்கி விண்ணுலகம் நோக்கி நீ எறிய வேண்டும்.
உண்மைதான். ஆகட்டும் கண்ணா.
அர்ஜுனா, அந்த விண்ணுலகிலிருந்து நான் கீழே விழுவதற்கு முன்பதாக உன்னுடைய அக்னி பானத்தால் என்னை அந்த விண்ணுலகிலே அழித்து விட வேண்டும் அப்பா. அப்படி இந்த பூலோகத்திலே நான் மாண்டு மடிந்து விட்டால், இல்லை நான் எரிந்த சாம்பலாகப்பட்டது இந்த பூலோகத்திலே விழுந்து விட்டால், என்னுடைய சாம்பல் எல்லாம் எங்கு விழுகின்றதோ அங்கெல்லாம் இந்த லோகமெல்லாம் சுடுகாடாக மாறிவிடும். ஆகையினால் என்னை பதனமாக பாதுகாப்பது உங்களுடைய கடமை. ஆயுதத்தை கொடுங்கள். ஆயுதத்தை பற்றி நான் எழுந்து வருகிறேன் அப்பா. என்னை அஸ்தாவர நாட்டுக்கு அழைத்து செல்லுங்கள் அர்ஜுனா, அழைத்து செல்லுங்கள்.
ஆகட்டும் கண்ணா.
ஆகட்டும்,
இதோ ஆயுதங்களை கொடுக்கின்றோம், நீ எழுந்து அமர வேண்டும் கண்ணா, அமர வேண்டும்.
அப்படி ஆகட்டும் பீமா. இதோ ஆயுதத்தின் வழியாக இவர்களுடைய பலத்தை அனைத்தையும் பற்றி கொண்டு இவர்களுக்கு முன்பதாக நான் புறப்பட்டு செல்ல வேண்டும். வைகுந்தத்தை நோக்கி புறப்பட்டு செல்கின்றேன்.
மாயவா, மதுசூதனா, எங்களை காக்கக்கூடிய கண்ணா, எங்களை விட்டு நீ வைகுந்தம் சென்று விட்டாயே கண்ணா. உன்னுடைய திருமுகத்தை இந்த பாண்டவர்கள் எந்த ஜம்மத்தில் காண போகின்றோம் கண்ணா? ஒன்றுமே புரியவில்லையே. நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? மாயவர்தான் கூடு விட்டு இப்போ வைகுந்தமே ஆழ்வாதற்கா.
மாயவரான் கூடு விட்டு இந்த வைகுந்தமே ஆளுவம் என்று
மாயவர்தான் கூடு விட்டு இப்போ வைகுந்தமே ஆழ்வாதற்கா.
இந்த மாயவர்தான் கூடு விட்டு அந்த வைகுந்தமே ஆழ்வோம் என்று
அந்த போயவர் வீழுந்த பின்பு செலோ பூந்தருமார் தம்பிமார்கள்.
அந்த போன பின்பு இந்த நேரம் அங்கே போயலுவார் தம்பிமார்கள்.
ஐயோ போயவர் வீழுந்த பின்பு செலோ பூந்தருமார் தம்பிமார்கள்.
அங்கே போயலுவார் என்பதற்கு தம்பி போயலுவார் தம்பிமார்கள்.
நாங்கள் கைப்பதறி மெய்பாதர இப்போ கண்டு மனோ தான் பாதராயோ.
அங்கேயே கைப்பதற வைப்பாதார அங்கே கண்டுமேதான் தான் பாதார.
ஐயோ என்ன செய்வோம் அர்ஜுனனே இப்போ இந்த நிலை நேர்ந்தாதாடா.
ஐயோ என்ன செய்வோம் அண்ணன்மாரே, அங்கே ஏது செய்வோம் இந்த நேரம்?
தம்பி என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி இந்த நிலை வந்தாதாடா.
ஐயோ என்ன செய்வோம் ஏது செய்வோம் அண்ணா இந்த நிலை வந்ததினா.
தம்பி அர்ஜுனா, நம்மளை கட்டி காக்கக்கூடிய கண்ணபெருமான் நம்மளை விட்டு வைகுந்தம் சென்று விட்டாரே.
உண்மைதானண்ணா?
அன்னவரை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் ஆண்டவர் நம்மளுடைய மாயவன் வரப்போவதில்லை. இருந்தாலும் கூட கண்ணன் தெரிவித்தபடி அன்னவருக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை செய்துவிட்டு நமது மாமன் இறந்து விட்டார் என்று நம்மளுடைய அன்னருக்கும் நாட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டும் தம்பி.
சரி, ஆமா,
நம்ம மாமனுக்கு ஆக வேண்டிய ஈம காரியங்களை செய்ய வேண்டும் தம்பி, செய்ய வேண்டும்.
அப்படியாகட்டும் அண்ணா.
செய்தடங்கு சாஸ்திரங்களும் போ செய்த பின்பு தம்பிமார்கள்
சடங்கள் சாஸ்திரங்கள் அங்கே செய்து விட்டார் தம்பிமாரும். ஹலோ ஹலோ.
கண்ணனுமே இறந்தார் என்று நமது அன்னரிடம் சொல்ல வேண்டும். ஆயோ
சடங்கள் அண்ணரிடம் அங்கே அண்ணரிடம் சொல்ல வேண்டும்.
தம்பி மாமனுமே இறந்தார் என்று நமது மன்னரிடம் சொல்ல வேண்டும்.
ஆ
மாமனாரே ரெண்டு ரெண்டு அங்கே அண்ணனிடம் சொல்ல வேண்டும்.
தம்பி, நம்மளுடைய மாமனுக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை செய்துவிட்டோம்.
அண்ணா,
இருந்தாலும் கூட ஆயுதங்களை எடுத்து அஷ்ணபுரம் சென்று நமது மாமன் மாயக்கண்ணன் இறந்து விட்டார் என்று நமது அண்ணரிடத்தில் தெரிவிக்க வேண்டும் தம்பி.
சரி, அப்படியாகட்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி, ஆயுதங்களை எடுத்து செல்வோம்.
பாருங்கள் அண்ணா.
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! நம்மளுடைய ஆயுதங்களை எடுக்க நம்மளிடத்தில் பலன் இல்லாமல் போய்விட்டது.
உண்மைதான் அண்ணா.
நம்மிடத்தில் இருந்த பலனை எல்லாம் பற்றி நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் வைகுந்தம் சென்று விட்டாரே தம்பி, என்ன செய்வது?
ஆமா அண்ணா.
வல்லமை சேர் பீமராஜன் கதையடுக்க பலன் இல்லாமல்,
வல்லமுள்ள பீமசேனன் கதையடிக்க இளனமில்லை.
வல்லமை சேர் பீமராஜன் கதையடுக்க பலன் இல்லாமல்,
வல்லமுள்ள பீமசேனன் கதையடிக்க பிளனமில்லை.
தீர்க்கமுள்ள வில் விஜயம் வில்லடுக்க பலன் இல்லாமல்,
வீரமுள்ள பீமசேனன்
உள்ள வீமசேனல் வில்லடிக்க பயமில்லாமல்
வீரமல்லோ போன பின்பு வீணானோ பூமியில,
வீரமோனோ போன பின்பு வில்லாக
வீரமெல்லாம் போன வீணானோ பூமியில.
வீரமெல்லாம் போன பின்பு வீணாகோ வீணாகும்.
தம்பி, நம்மளிடத்தில் இருந்த வல்லாமை எல்லாம் இழந்து விட்டோம். நமது மாமன் மாயக்கண்ணன் நம்மளுடைய பலனை எல்லாம் பற்றி சென்று விட்டார். நம்மளுடைய ஆயுதங்களை எடுக்க கூட நம்மிடத்தில் பலன் இல்லாமல் போய்விட்டது. இந்த ஆயுதங்களை செமகளாக கட்டி செமந்து செல்ல வேண்டும் தம்பி, செமந்து செல்ல வேண்டும். புறப்படு தம்பி, அஷ்டாபுரி நாடு செல்வோம். தம்பி, பார்த்தாயா, வரும் வழியிலே கள்ளர்கள் வந்து ஆடு கொள்ளை மாடு கொள்ளை என்று நாட்டிலே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்களே தம்பி.
உண்மைதான்.
கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானோ தான் பாதரா.
கொள்ளர் வந்து கொள்ளையீடு கண்டுமானோ நெண்டுரேகே.
தான் கள்ளர் வந்து கொள்ளையிட கண்டுமானோ தான் பாதரா.
கொள்ளர் வந்து கொள்ளையீடு கண்டுமானோ நெண்டுரேகே.
தான் பட்டணத்தை கொள்ளையிட பார்த்துமானோ தான் பாதரா.
கொள்ளர் வந்து கொள்ளையீடு கண்டுமானோ பாத்துரேகே.
தம்பி, நாட்டிலே கள்ளர்களை வந்து ஆடு கொள்ளை மாடு கொள்ளை என்று கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா, ஆமா
அன்னவர்களோடு போராடுவதற்கு நம்மிடத்தில் பலனில்லாமல் போய்விட்டது.
உண்மைதான்.
அன்னவர்களை கண்களால் பார்க்காமல் ஒதுங்கி செல்ல வேண்டும் அஸ்தினாபுர நாடு.
சரி, அப்படியாகட்டும், வாருங்கள்.
Hello hello hello.
அண்ணா, தர்மபூபதி அண்ணா.
தம்பிமார்களே, நமது மாமன் ஆகிய கண்ணபிரான் இருக்கும் ஆலயம் சென்று நமது மாமன் ஆகிய கண்ணபிரானுக்கு எப்போது போல மலர்களை தூவி நமஸ்காரம் செய்துவிட்டு அன்னவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டுவிட்டு வந்து விட்டார்களா தம்பி?
அண்ணா, எப்படி சொல்வேன் அண்ணா, என்னவென்று சொல்வேன் அண்ணா?
தம்பி என்னப்பா நடந்தது?
நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் வடவாளாமரத்தடியில் பள்ளி கொண்டிருந்தார்.
ஓ சரி,
நாங்கள் அங்கு சென்று பார்க்கும் பொழுது அன்னவர் மேல் யார் என்று தெரியவில்லை, அன்பு பட்டு இரத்த வெள்ளத்திலே உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்.
பார்க்கும் பொழுது தம்பி அப்படியா?
அன்னவரை காப்பாற்றலாம் என்று இருக்கும் பொழுது தாங்கள் தூரம் நின்று பார்க்க வேண்டும், தொடாமல் பேசிவிட்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டீர்களே அண்ணா.
உண்மைதான் தம்பி.
நாங்கள் அங்கு சென்று பார்க்கும் பொழுது உயிருக்கு போராடி கொண்டிருந்தார் நமது மாமன் மாயக்கண்ணன்.
அச்சோ சரி
நாங்களோ காப்பாற்ற முடியாமல் எங்களுடைய ஆயுதங்களை கொடுத்து அமரச் செய்தோ.
சரி,
அப்பொழுது நம்மளுடைய மாமன் நம்மளை விட்டு பிரிந்து வைகுந்தம்.
ஐயோ
கண்டனையோ வில்விஜயா சேலும் காவலனே போர்வீமா.
ஐயோ கண்டலையோ வில்விஜை ஆசலோ காவலரோ போர்வீமா.
கண்டனையோ வில்விஜய சேலும் காவலனே போர்வீமா.
இட்டனையோ நல்ல மோழி பச்ச மேடியரே காண்பது போ.
வெண்ணனையோ நல்ல மொழி பச்சை மேனியனே காண்பது போ.
ஐயோ அன்று கண இன்று வாரே நம்மளை ஆதரித்த காவலந்தா.
அன்று முதல் இன்று வரை நாமல் ஆதரித்த கண்ணருமே.
ஐயோ தங்களல்ல திருமுகத்தே நாங்கள் என்று கக போறமையா.
தங்க நல்ல திருமுகத்தை நாங்கள் என்று கண போறமையா.
ஐயோ என்ன செய்வோம் எது செய்வோம் ஐயோ எந்த விதி என்ன செய்வோம்.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் நாங்கள் இந்த வேளையை என்ன செய்வோம்?
தம்பிமார்களே, மமது நாமதாம எங்க கண்ணபிரான் நம்மளை எல்லாம் விட்டு விட்டு உயிரோடு வைகுந்தம் சென்று விட்டாரே.
உண்மைதான் அண்ணா.
நமது அரணொடி கூட இங்கு அரண்மனையில் இருக்கக்கூடாதப்பா.
அண்ணா
இனி நமது பாஞ்சாலி என்ற துரோபதை அழைத்து வாருங்கள். உடனே அண்ணன் இறந்த செய்தியை சொல்லிவிட்டு நாமல் எல்லோரும் உயிரோடு வைகுந்தம் செல்ல வேண்டும் தம்பி, வைகுந்தம் செல்ல வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, இதோ அழைத்து வருகின்றோம். கண்ணே துரோபதா.
சாமி, தாங்கள் அழைத்த காரணம் ஏன் சோகம் இருக்க வேண்டிய காரணம் என்ன நேர்ந்தது?
அம்மா கண்ணே, உனக்கும் அண்ணனாகிய எங்களுக்கும் மைத்துனராகிய மாமனாகிய கண்ணபிரான் நம்மளையெல்லாம் விட்டு விட்டு உயிரோடு
ஆமா, என்ன நேர்ந்தது சாமி? விட்டு விட்டு ஐயோ, எனது அண்ணனாகப்பட்டவர் நம்மளை எல்லாம் விட்டு விட்டு வைகுந்தம் சேர்ந்து விட்டீர் என்று சொல்கின்றீர்களே சாமி. எனது அண்ணனை எப்பொழுது காணப்போகிறேன்? எந்த ஜம்மத்தில் இனி காணப்போகிறோம் சாமி? உந்தன் பாதம் கேதி என் தந்த நாளைக்கு ராமா ராமா.
உந்தன் பதங்கேதி எந்த நாளைக்கு ராம ராம
அண்ணா சாமி, உந்தன் பாதம் கேதி என் தந்த நாளைக்கு ராமா ராமா.
ராமா. உந்தன் பதங்கேதி எந்தெந்த நாளைக்கு ராம ராம.
அண்ணா சாமி, தந்தை பதம் போன விந்தை ஹரிகரி ராமா ராமா.
அங்கை தந்தை போன பாதம் விந்தை அரிகாரி ராம ராம.
அண்ணா அண்ணா ஐயோ ஐயோ கிட்ட துணை இல்லாமல் விட்டுட்டு பாரீரோ ராமா ராமா.
அங்கு மறைஞ்ச விட்டுமே போனீரே ராம ராம.
சாமி கிட்ட துணை இல்லாமல் விட்டுட்டு பாரீரோ ராமா ராமா.
ராமா எந்த மனந்தானு விட்டுட்டு போனீரே ராம ராம.
கண்ணே
சாமி எங்களை வீட்டில் நீர் வைகுண்டம் சேர்ந்தீரோ ராமா ராமா.
ஐயோ எங்களை விட்டுமே வைகுந்த சேர்ந்தீரே ராம ராம.
அண்ணா, இந்த பாவையை பாரா சபையில் துச்சாதன துயில் வரும் பொழுது இந்த பாவைக்காக துயில் கொடுத்து மானத்தை காத்தாயே, இன்று எங்களெல்லாம் விட்டு விட்டு வைகுந்தம் சென்று விட்டீர்கள் அண்ணா. உங்களை எப்பொழுது காணப்போகிறோம்? என்ன ஜென்மத்தில் இனை காணப்போகிறோம்? எங்களை விட்டு நீ வைகுண்டம் சேர்ந்தீரோ ராமா ராமா.
நீங்கள் எங்களை விட்டுமே வைகுந்த சேர்ந்தீரே ராம ராம.
அண்ணா அண்ணா என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம் ராமா ராமா.
நாங்கள் என்ன செய்ய போறோம், எது செய்ய போறோம் ராம ராம.
நாங்கள் என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம் ராமா ராமா.
நாங்கள் என்ன செய்ய போறோம், எது செய்ய போறோம் ராம ராம.
என்ன சாமி, நம்மளெல்லாம் விட்டு விட்டு என் அண்ணனாகப்பட்டவர் வைகுந்தம் சேர்ந்து விட்டார்கள் அல்லவா?
உண்மைதான் அப்பா.
எனது அண்ணனை எப்பொழுது காண போகிறோம், எந்த ஜென்மத்தில் என்னை காண போகிறோம் சாமி?
கண்ணே, ஆண்டாண்டு தோறும் அழுது புரட்டாலும் கூட மாண்டவர் வரப்போறதில்லை என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அப்பா.
என்ன உண்மைதான்.
அதன்படியாக அழுது புலம்பிக் கொண்டிருந்து என்னப்பா செய்ய போகின்றோம்? நமது பேரனாகிய பரிசுத்த மகாராஜனை வரவழைத்து இந்த அஸ்தினாபுரி நாட்டை முடிசூட்டு வைத்து விட்டு நாமல் 6 பேருமே உயிரோடு வைகுந்தம் சென்று விடுவோம் கண்ணே, வைகுந்தம் சென்று விடுவோம்.
வரவழைத்து அப்படி ஆகட்டும் சாமி.
ஆகட்டும் அம்மா.